California condor பறவைகளுக்கு America, Mexico, France, Angola, Maldives, Uganda, Benin, Guinea, Marshall Islands, Antigua and Barbuda, Saint Vincent, Bolivia, El Salvador, Bahamas, Honduras போன்ற பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. அதே போல ஆண்டியன் காண்டருக்கு Bolivia, Colombia, Ecuador, Chile, Argentina, Angola, Tanzania, Guyana இன்னும் பல நாடுகள் தபால் தலைகளை வெளியிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, கலிபோர்னியா மற்றும் ஆண்டியன் காண்டர் பறவைகளை America, Chile, Ecuador, Peru, Ukraine, Cook Islands, Malawi மற்றும் பல நாடுகளோட நாணயங்கள் மற்றும் பணத்தாளில் கூட பார்க்கலாம். வலிமை மற்றும் சுதந்திரத்தோட சக்தி வாய்ந்த சின்னமாக இருக்கிற இந்த காண்டோர் பறவைகள் பெரு மற்றும் சிலியுடைய தேசிய சின்னங்களாக கூட இருக்கு. அமெரிக்காவில், கலிஃபோர்னியாவில் காண்டோர் பறவைகள் பள்ளி குழந்தைகள் மற்றும் சமூகங்களை ரொம்பவே கவர்ந்திருக்குங்க. இப்படி வெறும் பறவைங்கிறத தாண்டி சமூக சின்னமா, மீள்தன்மை மற்றும் இயற்கையோட அடையாளமா இருக்கிற இந்த காண்டோர் பறவைகளை இன்னும் பல தலைமுறைக்கு நிலைச்சு இந்த பூமியில வாழ வைக்கிறது நம்ம எல்லோரோட கையிலையும் தாங்க இருக்கு. இந்த வீடியோவை நீங்களும் ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். மறக்காம இதை உங்க நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு பகிருங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.